Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஏழு தமிழ் சமூகங்கள் மத்தியில் நம்பர் ஒன் இடத்தை பிடித்த நாம் தமிழர் கட்சி, ரெட் ஈகிள் நிறுவனத்தின் சர்வேயில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள் இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பல்வேறு கட்சிகள், பல்வேறு விதமான வியூக நிபுணர்கள், பல்வேறு விதமான ஸ்ட்ராட்டஜிக் கம்பெனிகள் அப்படின்ட்டு பல்வேறு சர்வேக்களை அப்பப்ப எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதுல கட்சிகளின் பலம் என்ன, பலவீனம் என்ன, எந்த சமூகங்கள் மத்தியில ஒரு கட்சி வலிமையா இருக்கு, எந்த சமூகங்கள் மத்தியில ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்ட்டு பல தரவுகளை எடுத்து அதை சரி பண்றதுக்கான வேலையில ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. பெரிய கட்சிகளுக்கு அவர்கள் ஏற்கனவே ஆட்சி அரியணையில் இருந்ததுனால பணம் அவர்களுக்கு கொட்டி கிடக்கும். அதன் காரணமாக இந்த மாதிரியான சர்வேக்களை அடிக்கடி எடுத்து தங்களை புதுப்பிச்சுக்கிறதுக்கான வேலையில தொடர்ந்து ஈடுபட்டு இருக்க முடியும். ஆனா சின்ன கட்சிகள், நாம் தமிழர் கட்சி மாதிரியான எந்த கட்சியுடன் கூட்டணி இல்லாம தனித்த ஆட்சியை பிடிக்க போறோம்னு சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு பணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட பணம் எதையும் எதிர்பார்க்காம நாம் தமிழர் கட்சிக்காக ரெட்டிகள் நிறுவனம் கடந்த பல மாதங்களாக தமிழ்நாட்டின் வீதி எங்கும் பல்வேறு சர்வேக்களை எடுத்துட்டு இருக்காங்க. அதனுடைய ரிப்போர்ட்ஸையும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. பல டேட்டாஸ் அவர்களுடைய ட்விட்டர் மூலமாக மக்களுக்கும் தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் தமிழ்நாட்டில் உள்ள சமூகங்கள் அரசியல் கட்சிகளை எப்படி அணுகுறாங்க, எந்தெந்த கட்சிகள் மீது மிகப்பெரிய ஒரு அபிமானத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நானூறுக்கும் அதிகமான சமூகங்களை ரெடிகள் நிறுவனம் கடந்த பல மாதங்களாக அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இருபத்தி ஏழு தமிழ் சமூகங்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சி முதல் இடத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டாவை எடுத்திருக்காங்க. இது இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக பார்க்கப்படுது. இந்த இருபத்தி ஏழு சமூகங்களும் தமிழ்நாட்டின் பிசி, எம்பிசி மற்றும் எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய சமூகங்கள். சோ ஒரு ஈவனா அனைத்து சமூகங்கள் மத்தியிலுமே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தி இருக்கிறது ரெட்டிகள் நிறுவனம் மூலமாக தெரியுது. இந்த சமூகங்கள் மத்தியில ஆளும் மற்றும் ஆண்ட கட்சிகளான திமுக, அதிமுக மேல பெரிய அளவு அபிமானம் இல்லை. ஏன்னா அவர்களால இந்த சமூகங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக ரெட்டிகள் நிறுவனத்துக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதன் காரணமாகவே ஒரு மாற்று சக்தியாக அவர்கள் தமிழ் தேசியத்தின் பால் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை விரும்புவதாகவும், நாம் தமிழர் கட்சி மாதிரியான ஒரு கட்சி ஆட்சி அரியணைக்கு வந்தா இந்த சமூகங்களுக்கு பெரிய அளவு பிரதிநிதித்துவம் கிடைக்கும், கல்வி வேலை வாய்ப்புல முன்னேற முடியும், தங்களுடைய எதிர்கால சந்ததியும் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த சமூக மக்களிடையே இருப்பதாகவும் ரெட்டிகள் நிறுவனம் எடுத்திருக்காங்க. இதே மாதிரி இன்னும் பல தமிழ் சமூகங்கள் மத்தியிலையும் நாம் தமிழர் கட்சி நம்பர் ஒன் கட்சியாக மாறுறதுக்கு என்ன மாதிரியான வேலைகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு சில நோட்ஸையும் அவர்கள் சீமானுக்கு போட்டு கொடுத்திருப்பதாக தகவல் வருது. அந்த அளவுக்கு ரெட்டிகள் நிறுவனம் இன் அண்ட் அவுட்டா எப்படி பிரசாந்த் கிஷோருடைய டீம் கடந்த ஐந்தாண்டுகளுக்கு முன்னாடி திமுகவுக்காக வேலை செய்தாங்களோ அந்த ரீதியில சைலண்டா களத்துல ரொம்ப தீவிரமாகவே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவர்களுடைய உழைப்புக்கு எதுவுமே ஈடாகாதுங்கிற ரேஞ்சில சீமானுக்காக உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே ரெட்டிகள் நிறுவனம் போட்டு களத்துல வேலை செய்யறாங்க. ஆனா ஊடகங்கள்ல நடிகர் விஜய், திமுக இந்த மாதிரியான செய்திகள் தான் பெரிய அளவு வந்தாலும் சைலண்டா அண்டர் கிரவுண்ட்ல ரெட்டிகள் நிறுவனம் சீமானுக்கான ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை பண்ணிட்டு இருப்பது இங்க யாரும் பேசுறது இல்ல. ஆனா ரெட்டிகள் நிறுவனத்தோட இந்த மாதிரியான கள அரசியல் வேலைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவதற்கு உதவும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்ல. நன்றி, வணக்கம்.